ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம மீனை வச்சு மேஜிக் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஏ மூணு, என்ன மீன் வச்சுருக்க மேஜிக் பண்ண போகிற? வாங்க சொல்கிறேன். அந்த மேஜிக்கா? ஆமாண்டா, அங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மீன். ஆனால் அவங்க போட்டப்போ சூப்பராக மீன் மாதிரியவே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது, சுற்றிச்சு ரவுண்ட் பண்ணிச்சு. நான் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணேன், ஒன்றுமே தெரியலடா எனக்கு. பூரா தண்ணிக்குள்ளார ஓடுது, மிதங்கவும் மாட்டேன்னுது. ஏ மோனி, இதில் ஏதோ கற்பூரம்லாம் வச்சு இது அப்புறமா தான் விடணும் தண்ணிக்குள்ளேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், வச்சேன்தான், ஆனால் எதுவுமே ரவுண்ட் பண்ணவே இல்லை. பார்த்தீங்களா, எல்லாமே தண்ணிக்குள்ளேயே கிடக்குது. நானும் கற்பூரமும் வச்சு பார்த்தேன், எல்லாம் பண்ணி பார்த்தேன், ஆனால் எதுவுமே ரவுண்ட் பண்ணவே இல்லை, சுத்தவும் இல்லை. அவங்கக்கிட்ட இருக்க பார்த்து மட்டும் மீன் மாதிரியவே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. நல்லா ஏமாந்துட்டேன். ஒருவேளை எனக்கு தான் பண்ண தெரியலையோ நான் தெரியல. ஏ இதுவா, நாங்கள் ஏற்கனவே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாதிரி மீனுக்கெலாம் நம்ம தண்ணிக்குள்ளாரே கையை வைக்கக்கூடாது. கையை வச்சோன்னா சுத்தமாகவே நவரவே நவராது, தெரியுமா? மோனி, விளையாடின வரைக்கும் போதும், வந்து ஹோம்ஒர்க் பண்ணு. சரிம்மா, அதோ வந்துடுறேம்மா. ஏய் மோனி, உங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, நாங்களும் போய் ஹோம்ஒர்க் பண்ணணும். இன்றைக்கி விளையாடுனது போதும், எல்லாம் அவங்கவுங்க போயிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுங்க. இல்லைன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் வெளுத்து வாங்கிடுவாங்க. சரிங்கப்பா, எல்லாம் போயிட்டு ஹோம்ஒர்க் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து வேணா டைம் இருந்தால் விளையாடலாம், இல்லைன்னா பார்க்கலாம்.